ஹாய் ஹலாப் வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தன் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திகாயல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் சிஎஸ் கமெடிட்டிவ் வர்த்தகத்துல தங்கத்தோட விலை பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ராய்ட் ஆகுது நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரைட் ஆகிட்டு இருக்குங்க எம்சிஎஸ் சிஎஸ் வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க வெளியோட விலை ஒரு கிராம் நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ரெண்டு ரூபாய் கூடி இருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடி இருக்கு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒண்ணு ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு ரூபாய் சம்மந்த கூடி இருக்குங்க ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு எழுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசா வந்து கூடியிருக்குங்க எயிட்டீன் கேரட் தங்கத்திட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் கூடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் கூடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தொட விலை எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு சவரனுக்கு எழுநூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் வரைக்கும் விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா கூடியிருக்குங்க